அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மே மாதம் மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் சூரியனும் சஞ்சரிக்கிறாங்க. ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, செவ்வாய், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் அவற்றின் நன்மைகளை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்த வார கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மே ஒன்றாம் தேதி வரை மேச ராசியிலும் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியிலும் சஞ்சரிக்க இருக்காரு. இப்படி முழு சுப கிரகமான குருவினுடைய பெயர்ச்சி நடைபெறுவதால் அவருடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. அதிலும் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில சிம்மம், துலாம், தனுசு ஆகிய ராசிகளை பார்க்கிறாருங்க. இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில கன்னி, விருச்சகம், மகரம் ஆகிய ராசிகளை குரு தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறார். எனவே பல்வேறு இடங்கள் வலுப்படுவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. அதற்கு முழு சுப கிரகமான குரு பகவான் பக்க உறுதுணையாக செயல்பட இருக்காருங்க. முதலும் முடிவுமான சூரியன் தனது உச்ச ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக இவ்வளவு நாட்களாக தடைப்பட்டு வந்த அனைத்து காரியங்களும் ஒரு துரிதமாக நடைபெறுங்க. அதே போல ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த தொல்லைகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. உஷ்ண கிரகமான சூரியன் வலுப்பெற்றிருப்பதால் உடலில் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் குறையுங்க. புதிய வாய்ப்புகளும் அரசாங்க ஆதரவுகளும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை உச்ச சூரியன் வாரி வழங்க இருக்கிறாரு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உச்ச பெற்ற சூரியனுடனும் குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்க இருக்காரு. உச்சம் பெற்ற சூரியனுடன் சுக்கிரன் இணைந்திருப்பதால இந்த தருணங்கள்ல பல்வேறு பணிகளை பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. ஏனென்றால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிர யோகம் நிறைந்து கிடைக்க இருக்குதுங்க. எனவே பல பணிகள்ல இந்த வாரத்துல சிறப்பாக செய்து முடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகுங்க.
கலைத்துறை மற்றும் அரசியல் துறைகள்ல உள்ளவர்களுக்கு எதிர்பாராத பொறுப்புகளும் நிறைந்த வாய்ப்புகளையும் கிடைக்கக்கூடிய யோகத்தை சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய சஞ்சாரம் தெளிவுபடுத்துதுங்க. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில் கிடைக்குங்க. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைய இருக்குது. பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ராகுவுடன் இணைந்து மீன ராசியில் சஞ்சரிக்கிறாரு. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் ஆகிய மூன்று கிரகங்களும் இணைந்து குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியை வலுப்படுத்தக்கூடிய வகையில் அமைந்திருப்பதால் புதிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த வாரத்தில் அதிகம் உண்டுங்க. ஏனென்றால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை விட்டு விலகி வந்திருப்பதே முன்னேற்றத்திற்கு ஒரு சிறந்த பலனா அமைய இருக்குது. இதில் இருக்கக்கூடிய சிக்கல், சனி பகவானை விட்டு விலகிய செவ்வாய் ராகுவோடு வந்து இணைந்திருக்கிறாரு. சனியை ஒப்பிடுகையில் ராகுவினுடைய சேர்க்கை பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிறப்பான பல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. வித்யாகாரகரான புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் மாணவ மாணவிகளுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று எச்சரிக்கை தேவை என்பதை புதனுடைய நீச்ச சஞ்சார நிலை அறிவுறுத்துதுங்க. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது புதனுடைய ஆட்சி வீடான கன்னிராசியில் சஞ்சரிக்கிறாரு. இதனால் பல தடைகள்கள் நீங்குவதற்கான யோகம் என்று ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணம் சென்றுவதற்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை கன்னிராசியில் சஞ்சரிக்கும் கேதுவினுடைய நிலை உறுதியளிக்குதுங்க. ராகு மற்றும் கேதுவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பாதையில் பாதி தூரத்தை கடந்துவிட இருக்கக்கூடிய இந்த நிலையில எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. நிச்சயமாக இந்த காலகட்டங்கள்ல பல தடைகள்கள் விலக இருக்குது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் சாதகமாக வலம் வருகிறாரு. சந்திரனுடைய அமைப்பின் காரணமாக எடுக்கக்கூடிய காரியங்கள்ல காரிய வெற்றியும் பல நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைய இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய இந்த நிலையினால எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் தடை இல்லாமல் சிறந்த முறையில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. மிகவும் வலிமை வாய்ந்த, நீதி தவறாத, நடுநிலை வாய்ந்த கிரகமான சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் தனித்து சஞ்சரிக்கிறாரு. ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல குடம் குடமாய் நன்மைகளை வாரி வழங்குவார் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டுமில்லாமல் குருவினால் ஏற்படக்கூடிய மாறுதல்களும் என அனைத்துமே தனது வாழ்வில் இருக்கக்கூடிய சிரமங்களை அனைத்தையும் எதிர்நீச்சல் அடித்து வெற்றிகரமாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுதுங்க. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உத்தியோகம், தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகளும் லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை சனி பகவான் கொடுக்க இருக்காருங்க. இப்படி நவகிரகங்களுடைய அமைப்பு இருக்க இந்த வாரம் சாதகமான நன்மை நிறைந்த நிகழ்வுகள் என்ன, சாதகமற்ற நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைய இருக்கு என்பதை விரிவா பார்க்கலாம். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இந்த வாரத்துல சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை அஷ்டமத்தில் இருந்த ராசிநாதன் சூரியன் பாக்கியஸ்தானத்தில் குருவோடு இணைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பது மிகவும் அற்புதமான யோக அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளும் ஜென்ம ஜாதகமும் நல்லபடியாக இருந்தால் யோக பலன்கள் பல மடங்காக நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. தன குடும்ப அதிபதி புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் குழப்பங்கள் நீங்குங்க. என்ன மாதிரியான குழப்பங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் அவை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்குது. சொத்துக்களை வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. வெளிநாட்டு வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. தடைகளை ஏற்படுத்தியவர்கள் விலகுவாங்க. நல்ல நட்பு கிடைக்க இருக்குதுங்க. சுபகாரிய வாய்ப்புகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, இந்த வார ஆரம்பத்தில் கண்டச்சனியோடு செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால் பல ஏமாற்றங்கள் மற்றும் மனக்கலக்கங்கள் ஏற்படுங்க. குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இரண்டில் கேதுவும் எட்டாம் இடத்தில் ராகுவும் இருக்கிறாங்க. தவறான வார்த்தைகளை பேசிவிட்டு அவஸ்தைப்பட வேண்டாங்க. சிலருக்கு தன்னம்பிக்கை குறைவு உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள் வேண்டாங்க. எது செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. குறிப்பா பேச்சு விஷயங்கள்ல நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. நாவடக்கம் முக்கியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, சூரியனை வழிபட பிரகாசமான வாழ்க்கை கிடைக்குங்க. சனிக்கிழமை தோறும் அனுமனை வணங்குங்க. எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.